ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்க போகிறது ஆறாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம். அதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பாடம் பின்னங்கள். அதில் டெஃபினேஷன் பாருங்கள். எதோட டெஃபினேஷன்னு, வேற்றின பின்னங்களின் கூட்டல் மற்றும் கழித்தல். வேற்றின பின்னங்கள்னால் வெவ்வே வெவ்வேறு பகுதிகளை கொண்ட பின்னங்களை எப்படி கூட்டணும் இல்லைன்னா கழிக்கணும்னு டெஃபினேஷன் பாருங்கள். இரண்டு வேற்றின பின்னங்களை ஓரின பின்னங்களாக மாற்றிய பின் கூட்டவோ கழிக்கவோ வேண்டும். அப்போ வேற்றின பின்னங்கள்னால் இது தொகு பகுதியில் வேறு வேறு குத்துந்தாங்கன்னா அது ஃபஸ்ட்டு ஓரின பின்னமாக ஒரே பகுதியாக மாற்றிட்டு அதுக்கப்புறம் கூட்ட வேண்டும்னு சொல்கிறாங்க. அதுக்கு எடுத்துக்காட்டு பாருங்கள். இது ஒன் பை டூ கூட்டல் ஒன் பை ஃபோர். இது பார்த்திங்கன்னா வேற்றின பின்னங்கள். அப்போ இது இந்த இடத்துல நாலுன்னு மாற்றணும். இது நாலு மாற்றணுன்னா ரெண்டால் பெருக்கணும். அப்போ ரெண்டால் பெருக்குனா மேலேயும் ரெண்டு ஆகிடும், இது ரெண்டு ரெண்டு நாலு ஆகிடும் கீழே. அப்போ இதோட ஓரின பின்னம் பார்த்திங்கன்னா ரெண்டு பை நாலு, இது ஒன்று பை நாலு. கூட்டினீங்கன்னா எவ்வளோ? இது கீழே இருக்கிறது அப்படியே தான் போடணும். இது மூணு பை நாலுன்னு வரும். மேலே இருக்கிறது மட்டும்தான் கூட்டணும். இது ரெண்டுக்குமே நாலு பொது தான், அதனால அப்படியே நாலு போடணும். இது கூட கூட்டக்கூடாது, புரிஞ்சுதுங்களா? அதுக்கப்புறம் பாருங்கள், எடுத்துக்காட்டு அஞ்சு. ஆசிரியர் மேலே குறிப்பிட்ட அதே சூழ்நிலையை ரவி, அருண் ஆகிய இரண்டு மாணவர்களுக்கு அளித்து அவற்றிற்கான தீர்வினை கண்டுபிடிக்குமாறு கூறினார். ரவி மற்றும் அருண் ஒன் பை டூ கூட்டல் ஒன் பை ஃபோருக்கான விடையை பின்வருமாறு கண்டுபிடித்தார். ஆசிரியர் வந்து இதே சூழ்நிலையை ஆன்சர் கண்டுபிடிக்கன்னு சொல்கிறாங்களா. அப்போ அவங்க எப்படி ஆன்சர் கண்டுபிடிச்சாங்கன்னு பாருங்கள். ரவிக்கும் அருணுக்கும் சொல்லியிருக்காங்க. அப்போது ஃபஸ்ட்டு நம்ம ரவி தீர்வு காணும் முறை. அப்போ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது ரெண்டு நம்பருக்கு நம்ம பொது மடங்கு கண்டுபிடிக்கணும். அதுக்கப்புறம் தானே அது வேற்றின பின்னங்கள் தானே. அதனால் ரெண்டு மற்றும் நாலின் மீ சீமா பார்த்தீங்கன்னா நாலு. அப்போ நாலுன்னா இது நாலால். அப்போது ஒன் பை டூயின் சமான பின்னம் பார்த்தீங்கன்னா ரெண்டு பை நாலு. ரெண்டால் மேலேயும் கீழே பெருக்கிட்டிங்கன்னா ரெண்டு பை நாலு வந்துடும். அப்போது இது ஒன்று பை நாலு இருக்குது. அப்போ இது கூட்டலாமா? அப்போ கூட்டினீங்கன்னா பாருங்கள், கூட்டுக ரெண்டு பை இதானே கூட்டுறோம். ஒன் பை டூ கூட்டல் ஒன் பை ஃபோர். இது ஒன் பை டூக்கு என்ன கண்டுபிடிச்சோம்? டூ பை ஃபோர் கூட்டல் ஒன் பை ஃபோர், அது அப்படியே தான் வரும். அப்போது இது எப்படி கூட்டுறான் அவன் அருண் எப்படி கூட்டுறான்னு பாருங்கள். இது ரெண்டு கூட்டல் ஒன்றா, இது நாலு கூட்டல் நாலுன்னு கூட்டுறாங்க. அப்போ கூட்டிங்கன்னா எவ்வளோ வரும்? மூணு, இது எட்டு வந்துடும். அப்போது அருண் கண்டுபிடிச்சது பார்த்தீங்கன்னா ஆன்சர் இதுதான். அப்போது எனவே வெங்கட் மூணு பை எட்டு லிட்டர் பாலை வாங்கினார். இப்போது நம்ம இது ரவி தீர்வு காணும் முறை. ஆனால் இது ஆன்சர் இதுங்களா? இது வராது. இது அவன் தப்பான மெத்தடில் கண்டுபிடிச்சிக்கிறாங்க. கரெக்டான மெத்தட் வந்து அருண் கண்டுபிடிப்பான். அருண் தீர்வு காணும் முறை. இதுக்கும் பாருங்கள், ரெண்டு மற்றும் நான்கின் மீ சீமா பார்த்தீங்கன்னா நாலு. அப்போது ஒன் பை டூயின் சமான பின்னம் பார்த்தீங்கன்னா ரெண்டாலையும் மேலேயும் கீழே பெருக்கினீங்கன்னா டூ பை ஃபோருன்னு வரும். அப்போது இது கூட்டணும், நம்ம ரெண்டுமே கூட்டுக. என்னென்ன? ஒன் பை டூ கூட்டல் ஒன் பை ஃபோர். அப்போது ஒன் பை டூக்கு என்ன கண்டுபிடிச்சோம்? டூ பை ஃபோர் கூட்டல் இது ஒன் பை ஃபோர் அப்படியே வரும். அப்போது இது அருண் எப்படி கூட்டுறான்னா டூ கூட்டல் ஒன் பை இது ஃபோராக பொதுவாக எடுத்துக்கிறாங்க. அப்போ கூட்டிங்கன்னா மூணு பை நாலு. அப்போது இவன் கண்டுபிடிச்ச மாதிரி ஆன்சர் என்ன வருது? மூணு பை நாலு. அப்போது எனவே வெங்கட் மூணு பை எட்டு மூணு பை நாலு லிட்டர் பாலை வாங்கினார். அப்போது ஆசிரியர் என்ன சொல்கிறாங்க? இங்கே ரெண்டு பேருமே ஆன்சர் கொடுத்தாங்க. அவன் கண்டுபிடிச்சது பார்த்தீங்கன்னா மூணு பை எட்டு, இவன் கண்டுபிடிச்சது மூணு பை நாலு. அப்போது ஆசிரியர் என்ன சொல்கிறாங்கன்னா அருண் தீர்வு காணும் முறையே சரியானது. அப்போ ஆசிரியர் இதுதான் சொல்கிறாங்க. அப்போ அது எப்படின்னா சரி பார்க்கணுன்னா படம் போட்டு சரி பார்க்குறாங்க. அது எப்படி பார்க்கணுன்னு பாருங்கள். கீழே நாலு கொடுத்துருக்காங்களே, அப்போது ஒன் பை டூக்கு பதிலாக டூ பை ஃபோருன்னு போடலாம். அப்போ டூ பை ஃபோர்னால் இப்படி வரும். அப்போ இது டூ பை ஃபோர்னால் நாலில் ரெண்டு பங்கு. அப்போ ரெண்டு பங்குனா இது வருமா? இது கூட்டணும். அதுக்கப்புறம் நாலில் ஒரு பங்கு, ஒன்று ரெண்டு மூணு நாலு, ஒரு பங்கு. அப்போ இது ஒன் பை ஃபோருன்னு ஆகிடும். அப்போ is equal to இது பாருங்க. அப்போது இது ஒன்றும் இது ரெண்டு கூட்டிங்கன்னா எவ்வளோ? மூணு பங்கு வந்துருமா? அப்போது மூணு பங்கு, அப்போது த்ரீ பை ஃபோர். அப்போது இந்த படத்தை வச்சு நம்ம ஆன்சர் கண்டுபிடிச்சிட்டோம். அப்போது அருண் சொன்னது தீர்வு தான் கரெக்டுன்னு சொல்கிறாங்க. புரிஞ்சுதுங்களா? பாருங்கள், இரண்டு ஓரின பின்னங்கள். அப்போ ஓரினனா இது ரெண்டுமே தொகு பகுதி ஒரே மாதிரி இருக்குதுங்களா? அதுக்கு தான் ஓரின பின்னங்களை கூட்டும் பொழுது மொத்த பகுதிகள் பகுதி. அப்போது இது பகுதிகள் மேலே இருக்கு, கீழே இருக்கிறது தொ இது பகுதி, மேலே இருக்கிறது தொகுதி, மாறாது, இது மாறாதுன்னு சொல்கிறாங்க. அது நாலு அப்படியே தான் வரும். இரண்டிலும் நிழலிடப்பட்ட பகுதிகளை தொகுதிகள் கூட்ட வேண்டும். தொகுதிகள்னால் மேலே பகுதியை சொல்லுவாங்க. இது மட்டும் நம்ம கூட்டணும். கீழே இருக்கிறது பகுதியை கூட்ட தேவையில்லை. பகுதியில் என்ன வருதோ அது ஒன்று, அப் அது அப்படியே தான் வரும். மேலே தொகுதியில் பார்த்தீங்கன்னா தொகுதியில் என்ன வருதோ அது மட்டும் தான் கூட்டணும்னு சொல்கிறாங்க. இதுலேருந்து நம்ம இந்த பாயிண்ட் புரிஞ்சிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு ஆன்சர்.